நீ dance ஆடாம போனா நல்லா இருக்காதே.
அண்ணே அண்ணே அண்ணே, ஒரே ஒரு பாட்டுண்ணே.
ஆ?
ஏலேலோ ஐலசா ஏலோ ஐலசா அப்படின்னு சொல்லினே நம்ம அண்ணன் பேதுரு பாட்டு போட்டிருக்கிறாங்கண்ணே. சூப்பரா இருக்குண்ணே.
அந்த ஏலேலோ பாட்டா?
ஆமாண்ணே, இன்னைக்கு பாட்டு போட்டாங்களே, சூப்பர் பாட்டுண்ணே.
அந்த பாட்டு உனக்கு தெரியுமா?
ஆ, அது தெரியுண்ணே. அப்புறம் குட்டி தம்பியே குட்டி தம்பியே எல்லாம் கேட்டுக்கோ, குட்டி தம்பியே குட்டி தம்பியே நல்லா கேட்டுக்கோ.
சரி சரி. ஐயோ சார், சூப்பரா பாடுறியா நீ?
நான் நல்லா பாடுவேனே, எனக்கு ஃபர்ஸ்ட் பிரைஸ் கொடுப்பாங்கண்ணே.
dance ஆடுவியா?
நான் சூப்பரா dance ஆடுவேனே.
சரி, இப்ப பாட்டு போடுறோம், dance ஆடுறியா?
ஆ ஓகேண்ணே, இதோட முடிச்சிடலானே. எனக்கு ரொம்ப நேரமா இருந்தா என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் கூப்பிடுறாங்கண்ணே.
ஆ சரி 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 சரி, ஓகே ஓகே.
ஆமாண்ணே,
சரி, நீ மட்டும் ஆடுறியா, இவங்களும் ஆடணுமா உன் கூட சேர்ந்து?
அவங்களும் சேர்ந்து ஆடினா சூப்பரா இருக்குண்ணே.
சரி, நீங்களும் சேர்ந்து ஆடணுமா? ஆடுறீங்களா? எல்லாம் எந்திரிங்க பாப்போம். எல்லாம் சைடா அப்படி வாங்க. பாதி பேர் இந்த சைடும் பாதி பேர் அந்த சைடு. அப்பதான் அது ஆடுறது நமக்கு.
அண்ணே, நல்லா dance ஆடணுண்ணே.
ஜானி அவன் வந்தீங்கன்னா ஓடிடுவாங்க. தெரியுதா? சரி, ஓகே ஜானி, உங்களுக்காக நான் பாட்டு போடுறோம்.
ஆ சாருண்ணே.
இப்படி திரும்பு, இப்படி திரும்பு. நீங்க அவங்கள, அவங்க உங்களை இப்படி பார்க்கணும். சரி சரி
பாட்டு போட்டா dance ஆடணும்.
சரி, பாட்டை போடு, பாட்டை பாடுங்க கவனமா.
Super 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 super.
நீ என்ன ஆட்டம் ஆட்டம் இந்த பாரு.
பேதுரு மீனவங்க, பரம்பர மீனவங்க, ஆனாலும் என் படகு மீன் பிடிச்சு நிறைஞ்சதில்ல. பேதுரு மீனவங்க, பரம்பர மீனவங்க, ஆனாலும் என் படகு மீன் பிடிச்சு நிறைஞ்சதில்ல.
ஆடுமா.
என் படகில் இயேசு வந்தாரே, வலைய வீச சொன்னாரே. என் படகில் இயேசு வந்தாரே, வலைய வீச சொன்னாரே. என் படகும் மனசும் நிறைஞ்சதையா, என் படகும் மனசும் நிறைஞ்சதையா.
எல்லாம் ஆடி காமிச்சிருங்க. ஜானிக்கு சோர்ந்து போயிட்டாரு, வேகமா ஆடுங்க.
பேதுருனா சீஷனுங்க அன்பான இயேசுவுக்கு, அவர் போல நல்லவர இதுவரை கண்டதில்ல. பேதுருனா சீஷனுங்க அன்பான இயேசுவுக்கு, அவர் போல நல்லவர இதுவரை கண்டதில்ல. தன்னை நம்பி வந்தவரையெல்லாம் ஒருபோதும் தள்ளினதில்ல. தன்னை நம்பி வந்தவரையெல்லாம் ஒருபோதும் தள்ளினதில்ல. நன்மை செய்யும் இயேசுதான் தெய்வமுங்க, நல்லவரா இயேசுதான் தெய்வமுங்க.
ஏ dance ஆடாம ஆடுங்க, அப்பதான் அவர் இல்லைன்னா போயிடுவாரு.
பேதுருனா சாட்சி தாங்க இயேசு செய்த நன்மைக்கெல்லாம். பேதுருனா சாட்சி தாங்க இயேசு செய்த நன்மைக்கெல்லாம். அவர் போல நாமும் நேசிச்சா நாமும் சாட்சியாவோமே. அவர் போல நாமும் நேசிச்சா நாமும் சாட்சியாவோமே. நன்மை செஞ்சு வாழ்வதுதான் விருப்பமுங்க, அவருக்கு நன்மை செஞ்சு வாழ்வதுதான் விருப்பமுங்க.
எல்லாம் சொல்லுங்க ஏலேலோ. சரி
Super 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 super. உங்களுக்கு நீங்களே கை தட்டிக்கோங்க, கை தட்டிக்கோங்க, கை தட்டிக்கோங்க. அண்ணே அண்ணே, நான் போயிட்டு வரேனே.
சரி, கிளம்புறியா?
அண்ணே, ஆமாண்ணே, என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் காத்துட்டு இருக்கிறாங்கண்ணே. நானு போய் இனிதான் நானு இப்படி போய் நிறைய ப்ரோக்ராம் பண்ணணும்னே.